Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க பிரபா வந்து. பிரபா கிட்ட வந்து அனாமிகா இது என்னுடைய வீடுன்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்ட பிரபா பயங்கரமாக கோபப்பட்டு, எனக்கு வந்து என் லெவல் என்னன்றது தெரியும், உன்னோட லெவல் உன்னது என்னன்றதும் எனக்கு தெரியும், என் வாழ்க்கையை வந்து நீ வந்து அழிக்காதுன்னு சொல்லி பிரபா மாசா ரிப்ளை கொடுக்குறாங்க. ஒத்துக்கிற, நான் வந்து விஜயை காதலிச்சேன், ஆனால் விஜய் உன்னை காதலிச்சாரு, உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நீ அனுபவிக்காம டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்ட, இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா அவ்வளோதான் சொல்லிட்டெல்லாம் பேசுகிறாங்க. இங்கே பாருடி, விஜய் கூட நான் வாழ்ந்தாலும் சரி வாழா கட்டியும் சரி அவர் தான் என்னுடைய புருஷன் சொல்லிட்டு அனாமிகா சொல்ல உடனே அனாமிகா கிட்ட கோபப்படுறாங்க விஜய் வந்து. போது நிறுத்து, எனக்கு மனைவினா இந்த ஜென்மத்தில் அது என் பிரபா மட்டும்தான், அவளுடைய அன்பு பாசத்தை வந்து புரிஞ்சிக்காம நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணி கேவலமான உன்னை காதலிச்சதை நினைச்சு இப்போ வரைக்குமே நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதுக்கு மேலேயும் வந்து உன்னை கஷ்டப்படுத்த நான் விரும்பல இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு பிரபா வந்து, இங்கே பார், தயவு செஞ்சு நீ இங்கேருந்து கிளம்பி போகிறது தான் உனக்கு நல்லது, நான் என் புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன், அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ கெடுக்காத நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மனசு உடைஞ்சு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எதுவுமே தெரியாமல் பயங்கர குழப்பத்தில் வந்து இருக்காங்க பிரபா வந்து. இப்போ பிரபாவும் விஜயும் சேர்ந்து அனாமிகாவை என்ன செய்ய போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.